தூத்துக்குடி மாவட்டம் உடன்குடியில் கோவில் கட்டுவதற்கு இடையூறு செய்வதாக டிக்டாக்கால் புகழ்பெற்ற ஜி பி முத்துவுக்கு எதிராக கிராம மக்கள் கொதித்து எழுந்தனர். மேலும் ஜி பி முத்துவுடன் கிராம மக்கள் வாக்குவாதத்திலும் ஈடுபட்டனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஆனந்த் வழங்க கேட்கலாம். ஆனந்த், வணக்கம். மேலும் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். டிக்டாக் மூலம் புகழ் பெற்றவர் ஜி பி முத்து. இவரின் சொந்த ஊரான தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகில் அருகில் உள்ள உடன்குடி பெருமாள்புரம் பகுதியில் இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகிறார்கள். இந்த நிலையில் இந்த பகுதியில் உள்ள பழமையான பொது கோவிலை புதுப்பித்து புதிதாக கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இந்த கோவில் சாலையை ஆக்கிரமித்து கட்டப்படுவதாக நடிகர் வடிவேல் பாணியில் அப்பகுதி கீழத்தெருவை காணவில்லை என கூறி கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஜி பி முத்து தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் புகார் ஒன்றை அளித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து ஜி பி முத்து பொய்யான குற்றச்சாட்டுகளை கூறி கோவில் கட்டுவதற்கு இடையூறு செய்வதாக செய்து வருவதாக அப்பகுதி மக்கள் இன்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். குலசேகரப்பட்டினம் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து பொதுமக்களிடம் விசாரணை நடத்தி ஜி பி முத்துவை சம்பவ இடத்திற்கு வரவழைத்தனர். அப்போது அங்கு வந்த ஜி பி முத்துவிற்கும் அப்பகுதி மக்களுக்கும் கடுமையான வாக்குவாதம் என்பது ஏற்பட்டது. அப்போது இரு தரப்பினரும் சம்பந்தப்பட்ட ஆவணங்களை மாற்றி மாற்றி காண்பித்து கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக தொடர்ந்த இந்த வாக்குவாதத்தால் அந்த பகுதி பெரும் பரபரப்பாக காணப்பட்டது. இதனையடுத்து ஜி பி முத்துவை காவல்துறையினர் அங்கிருந்து அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து ஜி பி முத்து பிரபலம் அடைந்துள்ளதால் கோவிலுக்கு சொந்தமான இடத்தினை கேட்டதாகவும் அதை அவருக்கு வழங்காததால் அவர் தங்களை தொடர்ந்து மிரட்டி வருவதாகவும் குற்றச்சாட்டுகளை கூறும் பொதுமக்கள் கோவில் கட்டுவதற்கு இடையூறு ஏற்படுத்தும் ஜி பி முத்து மீது நடவடிக்கை எடுக்கிறவும் கோவில் கட்டுவதற்கு உரிய அனுமதி அளித்து கட்டுமான பணிகள் தொடர்ந்து நடைபெற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.